பேசுங்க.
Om Namo Bhagavate Vasudevaya.
இது பசங்க இருக்கானுங்க அங்க.
Vandeham
போட ஆஃப் பண்ணு. போடு.
Sri Guru Sri Juta Padakamalam Aradhita Jadi Hari Tapasa Tataktim.
பதக்கமான் பாதகமன்.
If you have been able to worship Krishna, then there is no need of any more austerities, penances, because to self-realize or to <clears throat> know God. There are so many processes, austerities, uh, penances. Sometimes we go to the forest, uh, go to the forest to see where is God. Where. There are different processes. But the Shastra says that actually, if you are worshipping Krishna, Aradhita Jadi Hari, Tapasa Tataktim, then there is no more need of your undergoing severe penances and austerities. And Naradhita Jadi Hari Tapasa Tataktim. And ultimately after going severe, undergoing severe austerities and penances, if you do not know what is Krishna, then what is the use? This is useless. Naradhita Jadi Hari Tapasa Tataktim. Antarbahi Jadi Hari Tapasa Tataktim. Similarly, if you can see twenty-four hours Krishna within and without, then the, that is the end of all tapasya. So here Krishna says, here Kunti says that although Krishna is within and without, because we haven't got the eyes to see him, alaksham, not this. Just like Krishna was present in the battle of Kurukshetra, uh, only the five Pandavas, just like and their mother Kunti, they could understand that Krishna is the Supreme Personality of Lord. Uh, and few others. So even though Krishna was present, uh, somebody took him as ordinary human being. Abhijananti mang mudha mamsintano. Because he was very kind to the human society, he became personal.
Still, because they had no eyes to see him, they could not see. Therefore Kunti says, Alaksham, you are not visible. Although you are antarbahi, sarvabhutana, not that antarbahi of the devotee. Everyone. Everyone's heart Krishna is situated. Ishvara sarvabhutanam hridesha. Pointing out, hridesha. Here in the heart, Krishna is there. Now therefore, meditation, yoga principle is how to find out Krishna within the heart. That is called meditation.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிரபுபாதர் கிருஷ்ணரை நாம் எப்படி வழிபடணும், வழிபாட்டால் என்ன பிரயோஜனம் என பாகவத ஆராதிதாம் யதிகரி தபசாப்தம். அதாவது கிருஷ்ணரை நாம சரியான முறையில் வழிபட்டால், இங்க ஒரு வார்த்தை சொல்றார் பிரபுபாதர், அழகான ஒரு வார்த்தை என்னன்னா, சரியான முறையில். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கிருஷ்ணரை வழிபடுறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் செய்யுது. கிருஷ்ணர், பெருமாள் எல்லாரும் வழிபடுறோம். ஆனா சரியான முறையில் வழிபட்டால் எந்த தவங்களும் விரதங்களும் நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா தவங்களும் விரதங்களும் நாம இருந்து கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்க தவங்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா கிருஷ்ணரை நாம தெரிந்து கொள்வதற்கு தான் எல்லாமே, அதான் தன்னுணர்வை அடையக்கூடிய வழிமுறை அப்படின்னு நமக்கு சொல்வார். ஏன்னா தன் உணர்வு அப்படின்னா பொதுவா நம்ம எல்லாருமே வெளி உலகத்துல தான் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். வெளி உலகத்துல நான் அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, அதனால நமக்கு இன்பம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. ஆனா தன் உணர்வு அப்படின்னா நாம உள்ளேயே, நமக்கு உள்ளேயே ஹிருதயத்துல கிருஷ்ணர் இருக்கிறார். ஆனா எப்போ ஒருவர் சரியான முறையில் வழிபட்டால் அவரால் கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும்.
அதாங்க சொல்றாரு, நாம எல்லாம் தபசெல்லாம் பண்றோம், ஆனாலும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்க தபஸ் பண்ணியும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால இங்க பிரபா தெளிவா சொல்றார், ஆராதிதான் யதிஹரி தபசாம் தம். அப்ப ஆராதிதாம் அப்படின்னா கிருஷ்ணனை வழிபட்டால். அதனாலதான் நமக்கு வந்து ஆச்சாரியர்கள் வந்து விக்கிரக வழிபாடு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாம சங்கீர்த்தனம் தான் கலியுகத்துல. ஆனா கிரகஸ்த லைஃப்ல உள்ளவங்க எல்லாருமே வழிபாடு அவசியம் தேவை, வழிபாடு. அதனாலதான் நமக்கு வந்து அந்த நாரதர பஞ்சராத்திரிக்கே விதி சொன்னார், நாரதரி தபசாம் எதை ஹரி. நாரத பஞ்சராத்திரிக்க விதி முறைப்படிதான் பிரபுபாதர் நமக்கு இந்த வழிமுறையெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறார். அதனாலதான் இப்ப கோயில்ல வழிபாடுறதும் அதையே தான் நம்ம வீட்லயும் நம்ம வழிபாடு பண்றோம். கோயில்ல எப்படி முறையா வழிபாடு பண்றோமோ அதே மாதிரியே நம்ம வீட்லயும் வழிபாடு பண்ணணும். கோயில்ல வந்து இந்த கோயில் ஸ்டாண்டர்டுன்னு இருக்கு, அதன்படி அவங்க ஆறு கால பூஜை, நைவேத்தியம், பிரசாதம் இதெல்லாமே கோயில்ல கரெக்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அது எது எதுல இருக்கு? நாரதர பஞ்சராத்திரிக்கு விதிப்படி தான். அதனால இஸ்கான்ல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியா இருக்கும். காலையில மங்களார்த்தி, மங்களார்த்தி முடிச்ச பிறகு அலங்கார ஆர்த்தி, அது கூட எல்லாரும் ஜெபம் பண்ணணும், எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். அடுத்து அலங்கார ஆர்த்தி, அடுத்து குரு பூஜை, அடுத்து பாகவதம் கிளாஸ், ஒரே மாதிரியா இருக்கும். பிரபுபாதர் வந்து ஒரே ஸ்டாண்டர்ட். நீங்க உலகத்துல எந்த இடத்துல போனாலும் இதே ஸ்டாண்டர்ட் தான். அந்த கோயில்ல வேற மாதிரியா, இந்த கோயில்ல வேற மாதிரியா. அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு, அடுத்து சாயங்காலம் நாலரை மணிக்கு, அடுத்து ஆறு மணிக்கு, ஆறரை மணிக்கு சந்தியா ஆர்த்தி, அப்புறம் எட்டரை மணிக்கு சயனார்த்தி போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்ப இந்த ஆராதி தான் இதே நம்ம வீட்டில் சிம்பிளா பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் கௌரித்தாயை வச்சு நம்ம சிம்பிளா நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். ஆனா சரியான விதத்தில் முறையில நாம வழிபாடு பண்ணா நாம கிருஷ்ணரை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஆனா கிருஷ்ணர் வந்து நேராவே வர்றார், ஆனாலும் கிருஷ்ணரை நிறைய பேரால புரிந்து கொள்ள முடியலை. அதான் கொஞ்சம் மகாராணி சொல்றாங்க, லட்சியம். லட்சியம்னா அவர் நேரா தான் இருக்கிறாரு, ஆனா யாருனாலையும் அவரை புரிந்து கொள்ள முடியலை. ஏன்னா மகாபாரதத்துல பார்க்கலாம், கிருஷ்ணன் நேரா வர்றார், ஆனா அந்த குன்ப பஞ்ச பாண்டவர்கள், குந்தி தாயார் மற்றும் சிலர் தான் கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கிறாங்க, கிருஷ்ணரை வந்து பார்க்கறாங்க. பகவான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிறத அவங்களால தெரிஞ்சுக்கொள்ள முடியுது.
ஆனா மற்றவங்களால தெரிஞ்சுக்க முடியல. அவர்தான் சொல்றாரு, அவஜானந்தி மாமுடா மானுஷம் தனு ஆசிரிதம். மனித உருவில் நான் தோன்றும் போது எல்லோரும் என்னை ஏளனம் செய்கின்றனர். அவங்களுக்கு அது புரியல, மனித உருவில் தானே இருக்கிறாரு, இவர் கொஞ்சம் சக்தி வாய்ந்தவர், ஒரு மாயை சக்தி படைத்தவர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய இவர் தான் பரம்புருஷ பகவான் அப்படிங்கிறத நிறைய பேர்னால என்ன செய்ய முடியல, புரிந்து கொள்ள முடியல. இத்தனைக்கும் அவர் பல விதமான அமானுஷ்யமான செயல்களை எல்லாம் செஞ்சிருக்கிறார். பல விதமான அமானுஷ்யமான செயல்களை எல்லாம் செஞ்சிருக்கிறார். அப்படி இருந்தும் அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல. ஏன்னா எல்லோருடைய ஹிருதயத்திலும் அவர் இருக்கத்தான் செய்கிறார். இப்போ யோகிகள் தியானம் பண்றாங்க, இதெல்லாம் தான் தியானம் பண்றது நோக்கம் என்ன? நீங்க பகவானை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சொல்ற, சர்வஸ்ய சாகம் கிருதி சன்னிவஸ்தோ, நான் எல்லாருடைய ஹிருதயத்திலும் வீட்டிருக்கிறேன், எல்லாருடைய ஹிருதயத்திலும் நான் வீட்டிருக்கிறேன். ஆனா நம்மளால அதை என்ன செய்ய முடியல, புரிந்து கொள்ள முடியல. எப்ப நாம முறையாக கிருஷ்ணனை வழிபாடு பண்ணியிருந்தால் நாம எப்பவுமே கிருஷ்ணனை புரிந்து கொள்ள முடியும், நம்ம எப்போதுமே கிருஷ்ணனை பார்க்க முடியும். அதனாலதான் பிரபுபாதர் நமக்கு வந்து சாதன பக்தி, விதி பக்தி அப்படிங்கிற முறையை நமக்கு கொடுத்துருக்கிறார். எப்போதும் என்னை உன் மனதில் நிலைநிறுத்து, அப்படி முடியவில்லை என்றால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறை கடைப்பிடிப்பாயாக அப்படின்னு பகவத்கீதை பகவான் சொல்றார். அப்ப எப்போதும் நம்மளால் நிலைப்படுத்த முடியாததுனாலதான் பிரபுபாதர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கார், இந்த சாதன பக்தி அப்படிங்கிறத கொடுத்துருக்கார். ஸோ சாதன பக்தியை நம்ம பயிற்சி, அதான் இப்ப சொன்னார், சரியான விதத்தில் வழிபாடு செய்தார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் வழிபாடு பண்றேன்னு சொல்லிட்டு எதுவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட சொன்னார் இல்லையா, இந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சிஷ்ய பரம்பரையிலிருந்து அந்த வழிமுறைகள் வர வேண்டும். இந்த வழிமுறைகள் தான் ப்ராசஸ். இந்த வழிமுறைகளை சரியா நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா சரியான இலக்கை நம்ம அடைய அடைய முடியாது. ஏன்னா சாதாரண மக்களால சொன்னார் இல்லையா, பகவானை புரிந்து கொள்ள முடியவில்லை. பகவான் நேராக தான் இருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பகவான் தான் அர்ஜுனனுக்கு வந்து ஏதோ உபதேசம் பண்ணாரு, பகவத்கீதை உபதேசம் பண்ணாரு. அதே தான் அவன் கேட்டான், யாரு, ஆஹ் திருதராஷ்டிரன். ஆனா புரிஞ்சுக்கிட்டானா? புரிஞ்சுக்கல. அதே மாதிரி சிசுபாலனை வதம் பண்றாரு அவ்வளவு பெரிய சபையில, அதை யாரும் புரிஞ்சுக்கிட்டாங்களா? புரிஞ்சுக்கிட முடியல. இப்படி பலவிதமான அமானுஷமான செயல்களை வந்து பகவான் புரிஞ்சு தெரிஞ்சாலும் அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியவில்லை. ஆனா பக்தனால மட்டும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்? அவன் பக்திங்கிற மைய கண்ணில் போட்டிருக்கான். அவங்களுக்கும் கண்கள் இருக்கு, ஆனா அவங்களால கண்கள்னால கிருஷ்ணனை பார்க்க முடியல. ஆனா அதே நேரத்துல பகவான் பக்தன் பக்திங்கிற மைய கண்ணில் போடுறதுனால பகவானை அவனால எல்லா இடத்துலையும் பார்க்க முடிகிறது.
அதுக்கு உதாரணம் தான் அடிக்கடி உதாரணம் பிரகலாத் மகாராஜா. பிரகலாத் மகாராஜா அதனால சின்ன பையன் தான், ஆனா பகவானை பற்றிய செய்திகளை கேட்க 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 அவன் தூய பக்தனாக மாறிட்டான். அதனால அவன் என்ன செய்யறான், எல்லா இடத்துலையும் யாரை பார்க்கறான், பகவானை பார்க்கறான். அதே நேரத்துல அவங்க அப்பா அவர் எல்லா இடத்துலையும் பார்க்கறாரு, யாரை பார்க்க முடியல, பகவானை பார்க்க முடியல. ஸோ இதான் பக்தனுக்கும் பக்தன் அல்லாதவருக்குள்ள வித்தியாசம். ஏன்னா நான் வந்து தியானம் பண்றேன், நான் வந்து யோகம் பண்றேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாம் பண்ணலாம். ஆனா பண்ணி நீங்க கிருஷ்ணரை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அவை அனைத்தும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு வந்து வாழ்க்கையில நமக்கு வந்து காலங்கள் ரொம்ப ஷார்ட்டு. மனித பிறவி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான பிறவி. ஏன்னா நமக்கு வந்து ஆயுசு ரொம்ப ரொம்ப குறைவு. நூறு வயசு சொல்லியிருக்காங்க, ஆனா நூறு வயசு நம்ம யாரும் இருக்கிறது இல்லை. ஆனா பாகவதத்துல சொல்லி அற்ப ஆயுசுன்னு சொல்றோம். அப்ப நாம இருக்கிற காலகட்டத்துல இந்த சரியான வழிமுறைகளை நாம கடைபிடித்தோம் என்றால் நம்மளால யாரை புரிந்து கொள்ள முடியும்? கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாயப்பூர்லாம் அவ்வளவு கூட்டம், ஏன் மக்கள் அவ்வளவு பக்தர்கள். பிரபுபாதர் காலத்துல எந்த இதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு பிரபுபாதருடைய கருணையினால மாயாப்பூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளே நாங்க நுழைய முடியல பறிக்கிறோம் இது மங்களாரத்திக்கு அந்த அளவுக்கு கூட்டம். ஏன்னா நாளைக்கு பரிக்கிரமம் ஸ்டார்ட் ஆகுது. அதுல எல்லா பக்தர்களும் வந்துடுறாங்க. ஏன்னா பக்தர்கள்னாலதான் அதை புரிந்து கொள்ளவே முடியும். அதனாலதான் முதல்ல பக்தனாக மாறு அப்படிங்கிறார் பிரபுபாதர். ஸோ பக்தனால மட்டும்தான் பகவானை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கண்கள் அப்படி இருக்கிறதே அது பகவானை நம்ம தரிசனம் பண்ணுவது. அது அஷ்டசைகளுடைய ராதா மாதவ பஞ்ச தத்துவா புலா நரசிம்மர். ஸோ இவங்களெல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியும்? பகவானை பகவானாக பார்க்க முடிகிறது. ஆனா சாதாரண மக்களுக்கு அது புரியாது. அதான் சொல்றேன், நம்ம புரிஞ்ச மாதிரி சொல்றேன், அலட்சியம் அப்படிச்சுன்னா அவங்களுக்கு ஜட கண்கள், கண்கள் இருக்குது, ஆனா அவங்களால பார்க்க முடியாது. அதனாலதான் பிரபுபாத சொல்றார், சரியான முறையில் வழிபட்டிருந்தால் நாம கிருஷ்ணனை இந்த கண்களால எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். இதே நேரத்துல மற்றவங்கள் பக்தர்கள் இல்லாததுனால கிருஷ்ணனை பார்க்க முடியாது. ஸோ அதனால இங்க வந்து பிரபுபாத தெளிவா சொல்லிட்டார், நம்ம வந்து பெரிய பெரிய தபஸ், அதுவும் கலியுகத்துல வந்து பெரிய தியானம், பெரிய யோகம், பெரிய தபஸ், பெரிய இது தானங்கள், இதெல்லாம் கலியுகத்தை நம்ம பண்ணது ரொம்ப கஷ்டம்.
அதான் முடியாது. அதனாலதான் கலியுகத்துல வந்து நமக்கு வந்து பகவானை நாம புரிந்து கொள்வதற்கு என்ன சொன்னார் இல்லையா, புரிந்து கொள்வதற்கு ஒரே வழி என்ன? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாம ஜபத்தை கரெக்டாக பண்ணிட்டே இருந்தோம்னாவே பகவானை பற்றிய விஷயங்களை எல்லாம் நாம சின்சியராக புரிந்து கொள்ள முடியும். அதனால கலியுகத்துல வந்து ஏன்னா பகவானுடைய நாமத்துக்கும் ரூபத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. பகவானுடைய நாமம் தான் ரூபம், ரூபம் தான் நாமம். ஸோ கலியுகத்துல வந்து நம்ம நாமத்தின் மூலமாக நாம கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு சாதன பக்தியை. நம்ம எல்லாரும் இதை கூட நான் பண்ணோம்னா இருபத்தி நான்கு மணி நேரமே நீங்க யாரை புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளலாம், கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அபத்தர்களுக்கு என்ன பண்ணாலும் அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. அதனால நீங்க சொல்ற சரியான முறையில் வழிபட்டால், அதனால பக்தர்கள் எல்லாருமே அந்த ப்ராசஸ் வழிமுறையை தெளிவா எடுத்துக்கோங்க. அப்படி தெரியலன்னா கேட்டுக்கோங்க, எப்படி நாம வழிபாடு பண்றது. அதனால எவ்ரி இதுல மேப்பில் தான் சொன்னாங்க, every house to be temple. ஒவ்வொரு வீடுமே கோயிலாக மாறணும். ஒவ்வொரு வீடுமே கோயிலாக மாறணும். கோயில் மட்டும்தான் கோயில்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் கிருஷ்ண பலராம், ராதா மாதவர், ராதா சியாமசுந்தர் ஏதாவது ஒரு ஃபோட்டோ வைங்க. அடுத்து பஞ்ச தத்துவ நரசிம்மர், அடுத்து குரு சிஷ்ய பரம்பரை. ஏன்னா குரு சிஷ்ய பரம்பரை இல்லாம நாம பகவானை புரிந்து கொள்ளவே முடியாது. குரு சிஷ்ய பரம்பரை மூலமாகத்தான் நாம இந்த கிருஷ்ண பக்தி நம்மளால தொடர்ந்து அடைய முடியும், பயிற்சி செய்ய முடியும். நம்ம அவருடைய கருணையினால புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணர் கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கு, ஆனா நம்மளால ஏன் புரிஞ்சு கொள்ள முடியும்? அந்த சரியான வழிபாடு முறைகளை நாம யாரும் கடைபிடிக்கலை. இப்ப பிரபுபாதர் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. ஸோ நாம எல்லாரும் அந்த வழிமுறை ப்ராசஸ் கண்டுபிடிச்சோம்னால் நாமளும் எல்லா இடத்துலையும் பகவானை தரிசனம் செய்ய முடியும். அதுதான் இருக்கிற உன்னதமான நிலை. ஸோ அந்த உன்னதமான நிலையை தான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு. நாம எல்லாரும் அதை பயிற்சி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்த